பெரியார் நகர் நூலகம் திறப்பு விழா படைப்பகம் இன்று புதிய கட்டிடத்தை திறந்து வைப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்தார்கள். நாங்கள் எல்லாம் காத்திருந்தோம். அவர் அந்த படைப்பகத்தை திறந்து வைத்துவிட்டு எல்லோருக்கும் கைகூட்டி வணக்கம் சொல்லிவிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் நடந்தது. அதற்கு பிறகு பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தார்கள். முதலில் நாங்கள் அங்கேதான் காத்திருந்தோம். அதன் பிறகு நூலகத்திற்கு வாருங்கள் என்று வாசகர்கள் வட்டம் இருக்கிறது அல்லவா, உறுப்பினர்கள், அந்த விதத்தில் நாங்கள் எல்லோரும் அங்கே தங்கியிருந்தோம். முதல்வர் வந்தார். முதலாக இருந்தவரிடம் பேசினார். அப்படியே போய்விட்டார். அது அவர் ஒரு 8 மணிக்கு மேல் வருவதாக சொன்னார்கள். அவர் ஒரு 10:30 மணிக்கு மேல் தான் வந்தார். நாங்கள் எல்லாம் பார்த்தோம். நேரிலே பார்த்தது சந்தோஷம். அப்படியே அவர் ஏதோ ஃபோட்டோ ஷூட் என்றிருந்தார்கள். அது முன்னாள் ப. ரங்கநாதன் அவர்கள் இருந்தார். அவருக்கு வணக்கம் சொல்லி அவர் கை கொடுத்து விட்டு மற்றவர் எல்லாரும் சந்தித்து விட்டு கடைசியாக இப்போ வீட்டுக்கு திரும்பி வருகிறேன். அது நேரில் அருகாமையில் சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. சில கட்டுப்பாடுகள் இருந்தது. ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, நகரக்கூடாது, அசையக்கூடாது என்றெல்லாம். ஏனென்றால் முதல்வர் என்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று. நான் காலையிலே ஒரு 7:30 மணியிலிருந்தே புறப்பட்டு போய்விட்டேன். போகும் இடமெல்லாம் திருவிக்கா நகரில் யாரும் இல்லை. அகரத்திலிருந்து அந்த நூலகம் இருக்கும் வரை சுமார் ஒரு ஆயிரக்கணக்கான அந்த போலீஸ் காவலர்கள் இருந்தார்கள், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கே. முதல்வரின் அலுவலகமும் அங்கே தான் இருக்கிறது, பெரியார் நகரில் தான் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அவர் வருகிறாரோ அங்கே வந்துவிட்டு அந்த அலுவல்களை பார்த்துவிட்டு அவர் சென்று விடுவார். எனக்கு மிக்க மகிழ்ச்சி அவரை அருகாமையில் சந்தித்தது. அவர் ஒருவரிடம் பேசினார். நாங்களெல்லாம் 3வது 4வது வரிசையில் இருந்ததனால் அவர் அந்த வாசகருடன் பேச முடியவில்லை. பட் எல்லோருக்கும் வணக்கம் சொல்லி பார்த்துவிட்டு விசாரித்துவிட்டு போய்விட்டார். அதுதான் இன்றைய ஒரு சிறப்பு நாள்.
படம் எடுக்க முடியவில்லை. அவரை நேரிலாக படம் எடுக்க முடியவில்லை, வீடியோ எடுக்க முடியவில்லை. அதெல்லாம் எண்ணி வந்தேன். ஆனால் அங்கே இருந்த காவலர்கள், முக்கியமான பாதுகாப்பாளர்கள், அவர்கள் அதையெல்லாம் செய்யக்கூடாது என்று தடுத்து விட்டதால் அதை மீறி நாம் எதற்கு செய்ய வேண்டும் என்று விட்டுவிட்டேன். இதுதான் இன்றைய முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அதைத்தான் வீடியோவாக எடுத்துள்ளேன். அது எடுத்த படங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. அதையெல்லாம் அதில் பகிர்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் நீங்கள் அதை காணலாம். என்று 14.11.2025 வெள்ளிக்கிழமை.